ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலே 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 16 வசனத்தில், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எலிசாவை சுற்றிலும் தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் பாதுகாக்கிறார். எலிசாவுக்கு விரோதமாய் அநேக இராணுவ வீரர்கள் எழும்புகிறாங்க. சீரியா படைகள் எழும்பும் பொழுது கர்த்தர் எலிசாவை சுற்றிலும் தூதர்கள் என்ன செய்கிறார்? சுற்றிலும் அக்கினிமயமான தூதர்கள் நிற்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவருக்கும் தேவன் அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நமக்கு யாரும் இல்லை, தனியாக இருக்கிறேன், நான் உதவி செய்ய யாரும் இல்லை, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் புலம்பலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் நடக்கும். ஆமென். கூட இருந்து கர்த்தர் பாதுகாப்பார், பலப்படுத்துறவங்களை ஆமென் ஆசீர்வதிப்பார். ஒரு சிறிய சாட்சியை நம்ம கேட்போம்.
கணவன் மனைவியாய் நாங்கள் நாசரேத்து பகுதியிலே கிராம பகுதியிலே ஊழியத்தை செய்து வருகிறோம். அப்போ ஒரு கிராமத்துக்கு ஊழியத்தை முடித்துட்டு நாங்கள் வரும்போது பைக்கில் பிள்ளைங்களும் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்பீடாக எங்களுக்கு பின்னாடி ஒரு பைக்கு ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது எங்களை தாண்டி ஸ்பீடாக போணுச்சு. அப்போ பாருங்கள், அந்த நேரத்தில் அவர் ஸ்பீடாக போன நேரத்தில் அந்த இடத்துல ஒரு நல்ல பாம்பு வந்து அவர் பைக்கில் மாட்டிக்கிட்டு பாருங்கள். அப்போ நாங்கள் ஸ்லோவாக வந்தோம். அப்போ கர்த்தர் பாருங்கள் நம்மளுக்கு நன்மையான தீமையிலேருந்து நம்ம எங்களை பாதுகாத்தார். அன்றைக்கி நாங்களும் அன்றைக்கி ஸ்பீடாக அவரோட ஸ்பீடாக போயிருந்தால் நாங்கள் மாட்டியிருப்போம். ஆனால் கர்த்தர் எங்களை ஸ்லோ பண்ண வைத்து அவர் வெகு ஸ்பீடாக போய் அந்த இடத்துல அந்த சர்ப்பத்தில் மாட்டிக்கிட்டார். கர்த்தர் எங்களுக்கு நம்ம கர்த்தரை தேடுனால உண்மையாக தேவனை ஊழியம் செய்யறதுனால தேவன் அன்றைக்கு அந்த சர்ப்பத்திலேருந்து எங்கள் முழு குடும்பத்தையும் வாகனத்தையும் தேவன் பாதுகாத்தார். இப்போ நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. அன்புள்ள ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே இந்த அருமையின் சோதனை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவன் எங்களை பாதுகாத்த தேவன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் பாதுகாக்க போறதுக்காக சோதரம். ஆமென்.
அவர்களோடு இருக்கிறவர்களை
அவர்களோடு இருக்கிற காட்டிலும் எங்களோடு இருக்கிற அதிகம்.
எங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
நாட்களை கர்த்தருடைய வசனம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கட்டும், வழி நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளை கர்த்தர் நீங்கள் இந்த சுதந்திர நாளிலே எல்லா குடும்பத்திலையும் இன்னுமே எல்லா தீங்குக்கும் விலக்கி நீங்கள் பாதுகாத்து கர்த்தருடைய நாம மகிமைப்பட போறதுக்காக சோதரம். விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். நல்ல சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஆமென்.